வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் poondu milagu kulambu தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னாவே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வெளியூர் எங்கேயாச்சும் போகிறீங்க அப்படின்னா செஞ்சு எடுத்துன்னு போகலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு 15 சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 30 பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது பெரிய தக்காளிங்கிறதுனால ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் மசாலா சேர்க்கணும், அது வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதை வந்து லேசாக வறுத்துங்க, ரொம்ப வறுக்க வேணாம், வெந்தயம் கருகிடக்கூடாது. இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம இதே பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கருகிடும். அதனால் இதை எடுத்து வேறு இதில் பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க, ஆறட்டும். இப்போ நம்ம கடைசியாக தான் அதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க, கடாய் சூடட்டும். இப்போ இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, இது கூடவே 2 காஞ்ச மிளகாய். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட உரித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா பூண்டு வெங்காயம்லாம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து அந்த தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தக்காளியும் பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அதையும் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிட்டு ஸ்டவ்வை ஹையில் வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பரான தொக்கு ரெடியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், வெந்தயம், அதெல்லாம் மிக்சி சாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம் அந்த பொடியை. அதையும் கிண்டி விடுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க சூப்பரான தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த கண்டிஷன் இதில் நமக்கு இருக்கட்டும். இதுக்கு மேலே இது பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப திக்காயிடும். இதுவே ஆறின பிறகு நமக்கு நல்லா திக்காயிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான poondu milaku தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.